அப்பா இறந்து அஞ்சு நாள் ஆச்சு, அதனால ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து கை கால் வராம ஏழு வருஷமா சிரமப்பட்டுட்டு தானே இருந்தாங்க. விடுங்க, வருத்தப்படுறதுனால இனி என்ன ஆக போகுது? அடுத்து இனி ஆக வேண்டிய வேலைக்கு போய் பாருங்க, போங்க.
எங்க அப்பா செத்து அஞ்சு நாள் ஆகல, அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷமா? என்னங்க சொல்றீங்க? அஞ்சு நாள் தானே ஆகுது.
எங்க அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அப்பாவே எங்க அப்பாவே இறந்துட்டாரு. நம்ம தான் கவனிக்கல.
என்னங்க சொல்றீங்க?
எங்க அம்மா இருந்தப்போ எங்க அப்பாவுக்கு தேவையானது எல்லாம் கேட்காமலேயே ஓடி போய் செய்வாங்க. எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா கேட்டா கூட நாம எதுவுமே செய்யல. அப்பவே அவரு மனசால இறந்துட்டாரு. நம்ம தான் கவனிக்கல. அடிக்கடி எங்க அப்பா காது பட நீ பேசுவியே சில வார்த்தைகள். ஏமா தலை வலிக்குது, ஒரு கிளாஸ் டீ கொடுமா.
இதே வச்சு கொண்டு வர எடுங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தானே வச்சு கொண்டு வர முடியும். இந்த கிழவி செத்து தொலைஞ்சப்பவே இதுவும் செத்து தொலைஞ்சிருக்க கூடாது. நம்மள இருந்துட்டு உயிர் எடுக்குது. இந்த தொல்லையில இருந்து எப்பதான் எனக்கு விடுதலை கிடைக்குமோ?
அப்பவே எங்க அப்பா இறந்துட்டாங்க. நம்ம தான் கவனிக்காம விட்டுட்டோம். சில தேவைகளை எங்க அப்பா என்கிட்ட கேட்பாங்க. ஆனா நான் அலட்சியமா பதில் சொல்லிட்டு போவேன். ஏப்பா கண்ணாடி உடைஞ்சு போச்சு, வேற கண்ணாடி வாங்கி தரியா? அப்பா இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லப்பா, நான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே கிடக்குறேன். ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, வேணா ரெடி பண்ணி தரேன். இப்ப நீங்க கண்ணாடி போட்டுட்டு எங்க போறீங்க? ரெடி பண்ணி தரேன் இருங்க. அப்புறம் ஃபேனு ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டே உக்காந்துருக்காதீங்க, கரண்ட் பணமெல்லாம் தாறு மாறா ஏத்திட்டாங்க, மாறாத கணம் வருது. ம் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. அப்பவே எங்க அப்பா மனசால இறந்துட்டாங்க. நம்ம தான் கவனிக்காம விட்டுட்டோம். நீ நம்ம குழந்தைகளை எங்க அப்பா பக்கத்துல விடாம தடுத்தியே, அவர் காது படவே பேசுவியே. கண்ணுக்குட்டி தாத்தா வாடா வாடா.
ரூபக்கே, இங்க பாரு, தாத்தா கூப்பிட்டா போக கூடாதுன்னு எவ்வளவு தடவை நான் சொல்லி இருக்கிறேன். நீ எப்ப பார்த்தாலும் அங்க போய் போய் உட்காந்துக்கிற. தாத்தாக்கு இரும்புல எல்லாம் இருக்குது சரியா, அதனால நீ அங்க போக கூடாது. உம்
தாத்தா பாவமா ஆசையா கூப்பிடுறாங்க.
ஆசையா கூப்பிடுறாங்க அஞ்சாறு ஆசையா. தின்னு ஓட்டு என்ன அந்த கலவனுக்கு வேலை? இந்த கிழவு கூட எத்தனை நாள் தான் நம்ம போராட்டம் தெரியல.
அப்பவே மனசால எங்க அப்பா இறந்துட்டாங்க. நம்ம தான் கவனிக்கல. எங்க அப்பா சம்பாரிச்ச இந்த சொத்தை அவர்கிட்ட போய் என் பேர்ல எழுதி கொடுன்னு கேட்டனே. நீங்க இருக்கும்போதே இந்த வீடு சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தி கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு அப்புறம் மறுபடியும் இதெல்லாம் என் பேர்ல மாத்துறதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கு. அதனால இப்பவே மாத்தி கொடுத்துருங்க. சரிப்பா, நான் டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீங்க படிச்சு பார்த்துட்டு மட்டும் கையெழுத்து போட்டீங்கன்னா போதும். ஏன்னா உங்களால ரிஜிஸ்டர் ஆபீஸ் வர முடியாது. அதனால அவங்களே இங்க வர சொல்லியிருக்கிறேன். இந்தாங்க. அப்பவே அவர் முழுசா இறந்துட்டாங்கடா. நம்ம தான் கவனிக்கல. எங்க அப்பா சாகர ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் ரூம் ஒரு நாள் ஏதாச்சும் எட்டி பார்த்தேன். அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், ஊருக்குள்ள நாலு பேர் நம்மளை மதிக்கணும்னு ஓடி ஓடி சம்பாரிச்ச பணம், இந்த வீடு எல்லாமே. ஆனா உன்னையும் உன் உடம்பையும் நான் கவனிக்காமையே விட்டுட்டேன். நான் எதுக்காக ஓடி ஓடி சம்பாரிச்சனோ அது எதுவுமே இன்னைக்கு என்னைய பார்க்கல. ஒருவேளை உன்னை நான் கவனிச்சிருந்தேன்னா நீ உயிரோடு இருந்திருப்ப. இன்னைக்கு என்ன நீ பார்த்திருப்பியல்ல. இன்னைக்கு நான் உங்ககிட்ட வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனா என்னால எழுந்து போய் ஒரு விஷ வாங்க கூட முடியலம்மா, முடியல. அப்பா மனசுல இவ்வளவு ஆதங்கம் இருக்குன்னு இத்தனை நாளா தெரியாம போயிடுச்சே. இனிமேலாவது அப்பாவை சந்தோஷமா வச்சிருப்போம். அவங்க ஆசையெல்லாம் நிறைவேற்றுவோம். ஒரு உயிரோட மதிப்பு நம்ம பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது. அது நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதனோட அருமை என்னங்கிறது நமக்கு தெரியும். அப்பா ஏழு வருஷமா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்கள கவனிக்காம விட்டுட்டோம். ஆனா அப்பாவை நல்லா கவனிக்கணும்னு நாம் நினைக்கும் போது அவங்க நம்ம கூட இல்லை.
இந்த தொல்லையில இருந்து எப்பதான் எனக்கு விடுதலை கிடைக்குமோ?
ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, நம்மளோட கடைசி காலம் ரொம்ப நரகமா இருக்க போகுதுங்கிறது மட்டும் எனக்கு தெளிவா தெரியுது. அது நம்ம பையன் செய்யற தப்பு இல்ல, நம்ம அப்பாவுக்கு செஞ்ச பாவம்.
தாய்க்குப் பின் தாரம், தாரத்திற்குப்பின் வீட்டின் ஓரம் என்று பெற்றோர்களை வீட்டின் ஓரத்தில் ஒதுக்கிவிடாதீர்கள். இன்று பெற்றோர் என்றால் நாளை நீங்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள்.